போட்டில் வந்து மீன் இறக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா வீடியோஸ் எடுத்துருக்கோம். ட்ரோன் மூலியமாக வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆமாம், ரெண்டு பேரும் அர்ஜுன் எடுக்க வந்திருக்கான், ஜோயல் எடுக்க வந்திருக்கான். எங்கள் அர்ஜுன் வந்து ஃபோட்டோ கேமரா வச்சுருக்கான், ஜோயல் வந்து ட்ரோனு எல்லாமே வச்சுருக்கான். இவங்க தான் எப்பயுமே சுற்றி சுற்றி நம்ம ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோஸ்லாம் எடுப்பாங்க. அவங்க கூட தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நம்ம போட்டை இறக்குறக்கான்னு நிற்கும். நம்ம இந்த சின்ன போட்டில் என்ன பெரிய போட்டில் மீன் இறக்கிட்டு இருக்காங்களா, அதனால அந்த போட்டை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. இன்ஜினும் வீட்டில் இருக்குது, அந்த இன்ஜினை தூக்கிட்டு வர வேண்டாம். நம்ம உடனே என்ன பண்ணோம்னா சின்ன சி பெரிய போட்டிலேருந்து இன்ஜினை கலட்டி நான் சின்ன போட்டில் மாட்டி நாங்கள் வந்து ட்ரோன் ஷாட் வந்து எடுக்க போகிறோம். இந்த ட்ரோன் ஷாட் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு ட்ரோனு சம்மந்தமாக வீடியோஸ்லாம் எடுக்கணும், ஃபோட்டோவெல்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு பேருமே டிஜிட்டல் கேமரா ரெண்டு பேருமே படிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம், அது வந்து விஸ்காம் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ப்ரோ இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க விஸ்காம் படிச்சுக்கிட்டே. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரோன் ஷாட்லாம் எடுக்கணும் அப்படின்னாலும் எல்லாமே எடுத்து வந்துடுவாங்க.
கேமரால பாருங்க, இங்க பாருங்க.
என்னதுமா அது சிப்பி வரைக்கும் இருக்கா?
இதுல பாருங்க எவ்வளவு பெருசு எடுத்திருக்கேன்னு.
ஆமாம், சூப்பரு.
இது தூக்கி போடுமா.
நம்ம டக்குக்காண்டி வெயிட்டிங். அந்த போட்டை வந்து டக்கு தான் தள்ளி விடும். தள்ளி விட்டுச்சுன்னா நம்ம இன்ஜினை தூக்கி மாட்டிட்டு உடனே கிளம்பிட வேண்டியதான். செம்மையாக இருக்கும். நாங்கள் வந்து அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். மீன் இறக்கிட்டு இருக்காங்கல்ல, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ட்டு. இவங்களை இன்றைக்கி கடற்கரை கூட்டு வந்தோன்னா செம்ம ஜாலியாக இருக்காங்க எல்லாரும் ரெண்டு பேரும். ஆனால் இன்னும் சாப்பிடலை. இப்போ பசிக்காமா? ஆ இல்லையா, அதான் அவளுக்கு பசிக்காதுல்ல. நாங்கள் எப்பயுமே சனி ஞாயிறு ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நேராக கடற்கரைக்கு தான் வருவோம். காலையிலேயே எந்திரிச்சிட்டு கடற்கரைக்கு அருணாவையும் கூட்டுருவோம், பாப்பாவையும் கூட்டுருவோம். சில டைம் வந்து அருணா வரமாட்டான். அருணா வராதப்போ நானும் பாப்பாவும் தான் எப்போ பார்த்தாலும் கடற்கரை காலையிலேயே வந்துடுவோம். வந்துட்டு இப்படி தான் விளாண்டுக்கிட்டே கிடக்கும் மூணு பேரும் குடும்பத்தோடு. எல்லா நாளுமே நம்ம வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கா. அருணாவும் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாள், பாப்பாவும் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாள். சரி, சனி ஞாயிறு மட்டும் இப்படி வெளியே கூப்பிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல. நம்ம எப்பயுமே பார்க்குற கடல் தான், கடற்கரை தான். என்று நம்ம பிறந்து வளர்ந்தது விளாண்டது எல்லாமே இது தான். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இப்படி தான் விளாண்டுட்டு இருப்போம். எப்போ வந்தாலும் நாங்கள் வீடியோக்காகலாம் நாங்கள் இது வந்து விளையாடலைங்க, யாரும் அப்படி நினச்சிடாதீங்க. நாங்கள் எப்போ வந்தாலும் இப்படி தான் விளாண்டுட்டு கிடப்போம். எங்களை வந்து நீங்கள் வந்து கடற்கரையில் வந்து பார்த்தாலே தெரியும். நாங்கள் யாராச்சும் வந்து எங்களை பார்க்கும்போது நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலி பண்ணிட்டு தான் இருப்போம் விளாண்டுக்கிட்டு. ரொம்ப பேர் கமெண்ட்ஸில் சொல்லும்போது சொல்கிறாங்க, பாப்பாவை ரொம்ப நேரம் வெயிலில் விடாதீங்க, கருத்துருவா, ரொம்ப கருப்பாயிரும். எனக்கும் அது ஒரு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்டா பாப்பாவுக்கு கருத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அந்த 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 பழைய கலர் கொண்டு வர்றது வந்து கஷ்டமாக இருக்கும். கடல் தண்ணி ஓவராக படுமா, படும்போது வந்து கருத்துருவா. ஆனால் பாப்பா கடலில் ஒரு வாட்டி இறங்கிட்டான்டா ரிட்டன் கரைக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வச்சு நீ செஞ்சிருவா, செஞ்சிருவான்டா விட்டையே மாட்டா. கரைக்கு வீட்டுக்கு போக வேண்டாம், இன்னும் கடலில் குளிப்போம் குளிப்போம் குளிப்போம்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாளே தவிர எதையுமே நவள மாட்டாள். வச்சு வாப்பா குளிப்போம்ப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்வா. நானும் சரின்னு சொல்லிட்டு நானும் குளிப்பாட்டிக்கிட்டே இருப்போம்.
இப்போ இவன் கவினு இசானும் வந்திருந்தாங்கன்னா இன்னமும் ஜாலியாக இருக்கும். அவளுக்கு பாட்டில் மூணு பேரும் ஓடிட்டு தான் கிடப்பாளுங்க. பாப்பாவும் அதுக்கப்புறம் அக்ஷயா வருஷம்லாம் வருவாளுகள்ல, மொத்தமாக கடந்துட்டு அவளுகளுக்கும் வர ஆசையாக இருக்கும் கடலில். எனக்கு இந்த ட்ரோன் ஷாட்டில் ரொம்ப பிடிச்சது எதுனா இந்த ஷாட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. ஏன்டா அலை அடிச்சுட்டு வரும்போது அந்த வெள்ளை கலரும், அதுக்கப்புறம் அந்த அலை அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும் உங்களுக்கு வெள்ளை கலர் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மட்டும் தான் எட்டும் எங்கள் ஏரியாவில். அதுக்கு அங்கிட்டு போக போக ஆழம். நானே இப்போ வானத்துலேருந்து இப்போ பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, என்னடா நம்ம கடல் நம்ம கடற்கரை இவ்வளோ இதில் அழகாக இருக்கே அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்குங்க. நம்ம தரையிலேருந்து பார்த்தா கூட இந்த ஷாட்லாம் தெரியாது. அந்த அலை அடிச்சுட்டு வரும்போது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஷாட்லாம். அப்படி நேராக ஹைட்டுக்கு ஏற்றிட்டு வரையும் சூப்பராக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ட்ரோனும் சரி, இப்போ ஃபோட்டோஸ்னாலும் சரி, வேறு லெவலில் எடுத்து வச்சுருந்தாங்க. எங்கள் ஏரியா கடற்கரை அப்படி மேலேருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கு. நாங்கள் இப்படிலாம் பார்த்ததே இல்லை எங்கள் ஏரியா கடற்கரை. ரொம்ப பேர் வீடியோஸ்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சரி நம்மளும் இப்படிலாம் ஒரு வீடியோஸ்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்கும். எடுத்ததே கிடையாது. நம்மளுக்கு டிராக்டர் வந்துட்டு பாருங்கள், இந்த டக்கு தான் நம்ம போட்டை வந்து தள்ளி விட்டுட்டுருக்கு. இது தள்ளி விட்டோம்னா நம்ம இன்ஜினை தூக்கி மாட்டிட்டு நம்ம பாட்டில் கிளம்பிட வேண்டியதான். முதல்ல என்ன பண்ணுவோம்னா அந்த ஆட்களை வச்சு தான் தள்ளிக்கிட்டு கிடப்போம். ஓட்டி ஆளின்னு சொல்லிட்டு தள்ளிக்கிட்டே கிடக்க வேண்டியது தான் எங்களுக்கு வேலை. எங்கள் அப்பா தான் இன்ஜினை தூக்கி வைக்கும். நாங்கள் சனி ஞாயிறு ஆனாலே சரி போட்டு இப்போ கடலுக்கு போயிட்டு இப்போ மூணு போட்டுமே கடலுக்கு போயிட்டுனா இப்போ என் பாட்டில் இருந்துருவேன். இப்போ போட்டு ஏதாச்சும் ஒரு போட்டு சும்மா கிடக்கு அப்படின்னா அந்த டைம் என்ன பண்ணுவேன்னா இன்ஜினை தூக்கிட்டு வந்துட்டு இந்த போட்டில் இன்ஜினை மாட்டிட்டு பாப்பாவை கூப்பிட்டுட்டோம், அருணாவை கூப்பிட்டுட்டோ, இல்லை ரெண்டு பேர்த்தில் யாராச்சும் ஒரு ஆள் வந்திருந்தாலும் அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து நான் கடலுக்குள்ளே போயிடுவேன். கடலுக்குள்ளே போய் நம்ம வந்து சும்மா அவங்கள கூப்பிட்டு போகிறது வந்து ஒரு பழக்கம் தான் அவங்களுக்கு. ஏன்டா பாப்பா கொஞ்சம் நீச்சல் தெரியும், அருணாவுக்கு கொஞ்சம் க கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா எங்கள் தொழிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லோரும் கடலில் இறங்கி வேலை பார்த்துட்டு தான் ஆவாங்க. எல்லோருமே கடலுக்கு போவாங்க, கடலுக்கு போயிட்டு தான் வருவாங்க. கடல் கரைக்கு நாங்கள் கடலுக்கு போயிட்டு இருந்தாலும் பெண்கள் வந்து இங்கே வந்து கூடையை தூக்குறது, மீனை கழிச்சு கொடுக்குறது, அப்படி எல்லா வேலையுமே பார்ப்பாங்க. சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெண்கள் போய் கடலுக்கு போய் மீன் பிடிக்கலாம் போவாங்க. ராமேஸ்வரம் இந்த சைட்லாம் அதிகமான பெண்கள் வந்து மீன் பிடிக்க போவாங்க. எங்கள் ஏரியாவில் நாங்கள் வந்து கரவலை இழுப்போம். பெண்கள் எல்லோரும் கரவ கரவலை இழுக்கிறது அப்படி வேலைகள்லாம் ஓடிட்டுருக்குங்க எங்கள் ஏரியாவில். நான் ரெண்டு இன்ஜின் தான் போடலான்ட்டு இருந்தேன். பார்த்தா கடைசியில் ஒரு இன்ஜினே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இப்போதைக்குள்ள வந்து அருணாக்கெலாம் நான் வந்து இந்த போ இன்ஜின் ஓட்ட வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என்றைக்காச்சும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது நாங்கள் ரெண்டு பேருமே கடலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு மீன் பிடிக்க போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஆசை ரெண்டு பேருமே. ஏன்னா அருணாக்கு வந்து கடல் சம்மந்தம் இல்லைல்ல, அவளுக்கும் கொஞ்சம் கற்றுக் கொடுத்துக்குருவோம், கற்றுக் கொடுத்துட்டு தொழிலுக்கு போனால் கொஞ்சம் நல்லா வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்ருக்கேன். ஏன்டா ஒரு போட்டு சும்மா தான் கிடக்கு, அந்த போட்டில் நம்ம கடலுக்கு போகலான்ட்டு. அவளும் இந்த இதில் வந்து இன்ஜின் ஓட்டுவா பாருங்களேன். அருணா மொதல் வந்து இன்ஜின் ஓட்டும் போது கொஞ்சம் பயந்துகிட்டு இருந்தா, இப்போல்லாம் இன்ஜினை கொடுத்துட்டோம்ட்டு நம்ம போய் அணித்தில் போய் நின்றலாம். அணியண்டா அட்டின்டா இந்த இன்ஜின் வச்சுருக்காங்களா, இது வந்து அட்டின்னு சொல்லுவோம். அணியண்டா முன்பகுதியை வந்து அணின்னு சொல்லுவோம். முன்னாடி வந்து அந்த நீளமாக இருக்குல்ல, ஊசியாக இருக்கும்ல, அந்த இடத்துல தான் அணியன்னு சொல்லுவோம். அங்கே போய் நான் நின்றுக்கிறோம். இவ பாட்டில் அருணா வந்து அசால்ட்டாகவும் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிருவா. வண்டின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பழக்கத்து போட்டை வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவா பைப்பரை. அவள் பாட்டில் தைரியமாக கொண்டு வந்துடுவா. ரொம்ப தூரம்லாம் அசால்ட்டாக அன்றைக்கெலாம் ஓட்டிகிட்டு இருந்தா. எனக்கே ஆச்சரியம் வந்துச்சு, பரவாயில்லையே. நம்ம ஒரு வாட்டி இதெல்லாம் ஈஸி தான். இதே இது லம்பாடி இன்ஜின்னா தான் நம்ம வந்து பிடிச்சிட்டு ஓட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி இதெல்லாம் போட்டு ஓட்டணும் அப்படின்னு யமஹா இன்ஜின்லாம் ஈஸியாக ஓட்டிடும். வேறு பாப்பாலாம் முதல்லாம் கா போட்டெலாம் ஏறப்ப அந்த அளவு பயப்படுவாள். இப்போலாம் அவளுக்கெல்லாம் பயமே கிடையாது. அவள் பாட்டில் இறங்க ஆரம்பிச்சிட்டா. போட்டை நாங்கள் தள்ளி விட்டாச்சு. தள்ளி விட்டுட்டு பாருங்கள், எல்லாம் ரெடியாக நிற்கிது. பாப்பா போட்டும் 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 போட்டுங்கிறா. நம்ம போட்டில் வந்து இப்போ சைடில் உட்காந்து பார்த்துருப்போம், எப்படினாலும் உட்காந்து உட்காந்து பார்த்துருப்போம். இப்படி மேலே கூடி பார்க்குறது வந்து எனக்கே என் மனசுக்குள்ளே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. என் போட்டில் நான் ரன்னிங் ஓட்டிகிட்டு போகும்போது இப்போலாம் அருணா ஓட்டிகிட்டு இருக்கா பார்த்தீங்களா இன்ஜினை. இன்ஜினில் அருணா தான் நிற்க. அவள்கிட்ட வந்து சொல்லிடுவேன், இப்படி வா அப்படி வான்னு சொல்லிடுவேன். அதுக்கேற்ற மாதிரி அருணாவும் இன்ஜினில் வந்துட்டு இருப்பாள். இத்தனைக்கு நான் பாப்பா அருணா மூணு பேர் தான் போய்கிட்டு இருக்கோம் போட்டில். அருணா தான் பழகி கொடுத்ததுலேருந்து இன்ஜினை வந்து சூப்பராக கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இல்லைன்னா என்ன என்ன பண்ணு தெரியுமா, ஒருத்த பக்கம் இழுத்துக்கிட்டு போகும், எங்கிட்டாச்சும் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போகும், இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணும் இன்ஜின்னு. பழக பழக தாங்க அந்த கற்றுக்கிற தன்மை வரும். இப்போ சைக்கிள்லாம் ஓட்டினா எடுத்தோன்னு ஓட்ட முடியாதுல்ல, அதே மாதிரி தான் அருணா அப்படியே ஈஸியாக பழகிட்டு பாருங்க, கையை விட்டுட்டு அசால்ட்டாக ஜாலியாக வர ஆரம்பிச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சு. குடும்பத்தோடு எப்பயுமே போகிறது. நாங்கள் எப்போமாச்சும் தான் போகணும் இல்லை, சனி ஞாயிறு ஆச்சுன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள், சனி ஞாயிறு இல்லை என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த டைம் அப்படி கிளம்பிடுவோம். போட்டு கிடந்துச்சுன்னா போட்டு எடுத்துகிட்டு போகிறது தான். வீட்டிலேயே இருந்தால் அவங்களுக்கும் எவ்வளோ நாள் போர் அடிக்கும், ரொம்ப போர் அடிக்குமா. அந்த இதுக்காகவே நான் வெளியில் கூட்டிகிட்டே போவேன். இதெல்லாம் பார்க்க இதெல்லாம் படத்தில் தாங்க இந்த ஷாட்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்படியே கீழே கூடிய அப்படியே கேமரா வரும், எல்லோரும் அப்படியே ஈஸியாக கொண்டு போவாங்க. பார்க்கவே நம்மளுக்கு வந்து அவ்வளோ அழகாக தெரியும். எப்படா நம்மளுக்கும் இப்படிலாம் ஒரு வீடியோஸ் எடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் இப்போ தான் நாங்கள் எடுத்திருக்கோம். பாப்பாவை நான் கையில் பிடிச்சி தான் வச்சுருக்கேன். இப்போ பாப்பாவுக்கும் இன்ஜின் கற்றுக் கொடுத்தேன், அவளும் இன்ஜின் ஓட்டிகிட்டு இருந்தா. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா எங்கள் ஏரியா அங்கே கடற்கரை, அதுவும் கடல் மேலே அவ்வளோ அழகாக காமிக்கி. வெயில் கம்மியாக இருக்குது. இதே வெயிலும் அடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பள்ளீர்னு இருந்திருக்கும் இன்னமும். அவளுக்கு அந்த தேசிய கொடி பறக்கிறதுலாம் அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஒவ்வொரு போட்டாக கடலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்குது கரையாக. இதெல்லாம் காலையில் தான் எடுப்போம். நாங்கள் வந்து காலையில் மட்டும்தான் கடலில் வந்து சுற்றி பார்க்கனாலும் கடலில் குளிக்கனாலும் பண்ணுமே தவிர ம மதிய காலையிலனாலும் ஒரு பதினோரு மணிக்கு மேலே கடற்கரையில் வந்து கடலில் குளிக்க மாட்டோம். ஏன்டா க அந்த டைம் வந்து அலை வந்து அதிகமாக அடிக்கும், காற்றும் உரத்துருமா, நம்மளுக்கு வந்து ரொம்ப சேஃப்டிலாம் கிடையாது. நாங்கள் வந்து சேஃப்டியாக இருந்தால் மட்டும்தான் கடலில் குளிப்போம். அதே மாதிரி இவங்களாம் கடலில் குளிக்காங்க, நாங்களாம் கடலில் குளிக்கோம் அப்படின்லாம் யாரும் தயவுசெய்து இறங்கிடாதீங்க. கடல் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்.
யாராச்சும் நீச்சல் தெரிஞ்சவங்க கூட இருக்கணும். அது போக ரொம்ப ஆழத்துலையும் போகக்கூடாது. எனக்கு தெரியும் எந்த இடத்துல ஆழம் இருக்கும், எந்த இடத்துல நம்மளை வந்து சேஃப்டியாக இருக்கும்ட்டு. ஏன்டா இது வந்து நம்ம பிறந்து வந்த வளர்ந்த இடம் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு எல்லாமே தெரியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்களாம் கடலில் குளிக்கணுன்னா தயவுசெய்து இடுப்பளவு தண்ணிக்கு மேலே போயிடாதீங்க. கழுத்தளவு தண்ணி போனால் கூட திடீர்னு அங்கிட்டு கால் வைக்கும்போது வந்து அது ரொம்ப பயங்கரமான ஒரு ஆழமாக இருக்கும். அந்த டைம் தான் ரொம்ப பேரும் இறக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அதனால் எல்லாருமே சேஃப்டியாகவே கடலில் குளிக்கணுன்னா குளிங்க. யாராலும் நீச்சல் தெரிஞ்சவங்க பக்கத்தில் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இல்லைண்டா இறங்கிடாதீங்க கடலுக்குள்ளேயே. ஒவ்வொரு போட்டால் மீனை விற்றுட்டு விற்றுட்டு அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டுருக்காங்க. மீன் விற்கிறது வந்து ஏலக்கிடக்குன்னு சொல்லுவோம். அந்த இடத்துலேருந்து ஏலத்தில் வந்து மீனை போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டிலேருந்து ரிட்டன் வந்து போய்கிட்டே இருப்போம். எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, போட்டு அருணா ஓட்டும் போது வந்து அரை ரேஸ்லேயே தான் ஓட்டுனா, நான் வந்து கொஞ்சம் ஃபுல் ரேஸ் வச்சுருக்கேன். இதே இது நம்ம ஒரு இன்ஜின்லேயே நம்மளுக்கு வந்து இப்படி போகுது. இப்போ ரெண்டு இன்ஜின் போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன போகும்போது தெரியுமா? ஏன்டா எம்டி போட்டால் செம்ம போக்கு போகும். அப்படியே ஒவ்வொரு இடமா தான் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அவங்க அணையத்தில் போய் நிற்காங்க, அப்படியே சுற்றுது. இன்னும் கொஞ்சம் நாட்களில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா போட்டுமே இதேமாரி பச்சை கலரில் அடிச்சிருவோம். ஏன்டா இது வந்து கவர்மெண்ட்டோட கலருங்க. இப்போ கேரளாவுக்குலாம் போயாச்சுன்னா கேரளா போட்டு வந்து தனியாகவே தெரியும். அவங்க போட்டு ப்ளூ கலரு, நம்ம கவர்மெண்ட் தமிழ்நாட்டோட கவர்மெண்ட்டில் உள்ள போட்டு எல்லாமே பச்சை கலரில் இருக்கும். நீங்கள் பிசிங் ஹார்பர்லாம் பார்த்துருப்பீங்க, முதல்லாம் கலர் கலரில் போட்டு கிடக்கு. என்னடா இப்போல்லாம் ஒரே பச்சை கலரில் இருக்குன்ட்டு. அதுக்கு காரணம் இந்த இதுதான், கவர்மெண்ட் வந்து ரூல்ஸு சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் படி தான் நம்ம கேட்டு நடக்கணும். அதனால தான் நாங்கள் இந்த போட்டுக்கு வந்து பச்சை கலர்லலாம் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். நம்ம நம்பர் எழுதிக்கலாம், அது மேலே வந்து பேர் எழுதிக்கலாம். ஆனால் போட்டு முழுக்க முழுக்க பச்சை கலரில் இருக்கும் வெளியே இருந்து. இப்போ நம்ம த தமிழ்நாட்டு போட்டு கேரளாவுக்கு போச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கேரளா போட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக தான் கவர்மெண்ட் பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. எங்களுக்கு ட்ரோன் எங்கேன்னு வருதுன்னே தெரிய மாட்டேன்ட்டு பார்த்தா எங்கள் கூடயே தான் வந்துக்கிட்டே இருந்திருக்கு, பக்கத்துலேயே வந்துகிட்டே இருந்துச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சம் பழகி கொடுப்போம். இன்ஜின் ஓட்டுறதுக்கு வந்து எல்லாத்துக்குமே பழகி கொடுப்போம், நீச்சல் பழகி கொடுப்போம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொடுக்குறது தான் நாங்கள். இதெல்லாம் செம்மையாக இருக்குது வியூ. இதே ரெண்டு இன்ஜின் போடுற பட்சத்தில் வந்து இந்த அணியை வந்து தூக்கிக்கிட்டு போகும், அட்டியை வந்து கீழே உட்கார வச்சுக்கிட்டு போகும்.
எப்படி போகுதுன்னு பாருங்க இன்ஜின். உங்களுக்கு மேலே இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் பயந்த மாதிரி தெரியும். ஏன்டா நான் வந்து பாப்பாவை பிடிச்சி தான் வச்சுருக்கோம். ஏதாச்சும் ஒன்றாலும் நம்மளுக்கு வந்து டெக்குக்குள்ளே வந்து நம்மளுக்கு போயா எல்லாமே கிடக்கு. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு அந்த ட்ரோன் ஷாட்டுனால தான் பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும் தெரில. ரொம்ப பேர் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ் வந்து ஏன் சேஃப்டி இல்லாமல் அப்படி இருக்கீங்க அப்படிலாம் சொல்லுவீங்க. நாங்கள் சேஃப்டியோடு தான் எல்லாமே போட்டில் இருக்குது. எதுனாலும் டக்கு டக்குன்னு எடுத்துருவோங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க நடந்தாலும் உங்களுக்கு வந்து பார்க்க ஒரு சின்ன இடமா இருக்கும். நீங்கள் வந்து யாராச்சும் நம்ம போட்டு மேலே நடந்தால் அது கீழே இருந்து பார்க்கும்போது வந்து அது பெரிய இடமா இருக்கும், நல்லா அகலமாகவே தெரியும். இதே இது வேறவங்க போட்டிலலாம் நம்ம ரவுண்ட் அடிக்க முடியாது, கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. அப்படியே கரைக்கு போயிட்டுருக்கோம், அவ்வளோதாங்க. ட்ரோன் ஷாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் பிடிச்சிருந்தா. இப்பவும் சொல்கிறேன், கடலில் வந்து உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் கடலில் குளிங்க. நீச்சல் தெரியலண்டா யாராச்சும் கூட நீச்சல் தெரிஞ்சவங்கள வச்சு கடலில் குளிங்க. தயவுசெய்து யாரும் எதிர்பாராமல் இறங்காதீங்க. என் பிள்ளைக்கெல்லாம் அங்கே பாருங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்ட்டு. நாங்கள் அப்படியே கையை காமிச்சோம், அப்படியே மேலே போய்க்கிட்டே இருந்துச்சு ட்ரோனு. சூப்பராக இருந்துச்சு. செம்ம லாங். எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா, எப்படி தெரியுது கடல். இதே இது ஒரு மீன் கூட்டத்துக்குள்ளே மட்டும் நான் கடந்து வீடியோஸ் எடுத்திருந்தோம்னா சூப்பராக இருந்திருக்கும்ல. அப்படி சுற்றி வர ஏதோ ஒரு பொடி போயா ஒன்று மிதந்துட்டு கிடந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்க்க. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனல் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நம்ம இனிமேல் இறங்கி வீட்டுக்கு போயிட வேண்டியதாங்க. இன்னும் இன்ஜினெல்லாம் இறக்கி எடுத்துலாம் வைக்க வேண்டியது இருக்குது, இன்னும் வேலைகள் கிடக்கு.